ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். வேகம், விவேகம், கம்பீரம், ராஜகுணமும் கொண்ட ஆளும் தன்மையை அதிகரிக்கும் வாய்ப்பு பெற்ற சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாசு வருஷத்துல ஆவணி மாதத்துக்கான பலாபலங்களை எடுத்துக் கூறுகின்றேன். இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்குன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தான் முதல்ல வந்து thanks சொல்லணும். கண்டச்சனியை பார்க்குது, பிரச்சனை நடக்குது, இது எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல தூக்கி எறியப்படுகிற காலகட்டமா அமையும். சூரியனை கண்ட பனி போல எல்லாமே விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்னு சொன்னா இது ஆவணி மாதம் தான். சிம்மராசிக்காரர்களுக்கு தான் கை கொடுத்து உதவக்கூடிய மாதம். என்ன, ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு, தன் வீட்டில் அமர்வது சிறப்பு. வீட்டிலேயே வந்து சொந்த வீட்டுக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த வீடு எவ்வளவு பலம் பெறுமோ அவ்வளவு பலமும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கிடைக்க போகிறது. அப்ப என்ன நடக்கும்? முதல் பொருளாதாரத்துல மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீங்க. என்ன, தனகராகிய புத பகவான் இந்த மாசம் 9ஆம் தேதி உங்க ராசியில வந்து உட்கார்றாரு. அப்ப பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமான பலங்கள் கிடைக்கும். அதன்படி பார்க்கிறப்ப உங்கள் ராசியில உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்கின்றார். அவரோடு கேது பகவான் அமர்கின்றார். இந்த மாதம் 9ஆம் தேதி புத பகவானும் சேர்ந்து அமர்வார். 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். 7ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கும்பராசியில அமர்ந்திருக்கின்றார்கள். லாபஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த சுக்கிர பகவான் அவரோடு சேர்ந்து புத பகவான் இந்த மாசம் 9ஆம் தேதி வரை அமர்ந்திருப்பார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். அப்ப கிரகமெல்லாம் சாதகமா இருக்கா அப்படின்னு பார்த்தா நான் முதல் சொன்ன மாதிரி சூரியன் ஆட்சி பெற்றதே உங்களுக்கு மிகப்பெரிய பலம், எல்லாமே கிடைக்கும். காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே கிடைக்கும். ஏன்னா தனகாரகன் வந்து புதன் பகவான் வந்து உட்கார்றாரு இல்லையா, அப்ப ரொம்ப பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. தெய்வ பலம், தெய்வ அனுகூலம், கணவன் மனைவி உறவு, ஒரு ஆதாயங்கள், இது எல்லாமே நான் இந்த மாசத்துல உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, குறிப்பா என்னென்ன நமக்கு என்ன நல்லது கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, அரசியல் சார்ந்த விஷயங்களில், துறைகளில், அரசு துறைகளில் யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மாதம் கண்ணை மூடிட்டு பலன் நிறைய அனுபவிக்க அவ்வளவு ஒரு சான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, இந்த மாசம் மிகப்பெரிய அரசியலிலேயே மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. ஒருத்தருடைய என்ன வருங்கால காலகட்டங்களில் தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. அப்ப ஒருத்தர் கூட்டணி அமைக்கக்கூடிய காலகட்டம், வலுவான கூட்டணிகள் அமையக்கூடிய வாய்ப்புன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆவணி மாசத்துல தான் நிறைய கிடைக்க போகிறது. ஒரு விஷயம்.
அடுத்த ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுப யோகங்கள் கிடைக்க போகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து உங்க ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய நிச்சயதாம்பலம், விசேஷம், இது எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவுன்னு சொல்லக்கூடிய மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் மங்களத்தை தர்றதுக்காக குரு பகவான் பார்க்கிறார். அப்ப இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா சுப யோகங்கள் நிறைய கிடைக்க போகிறது. அடுத்து ரொம்ப விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தொழில் ரீதியாக பெரிய லாபம் சம்பாதிக்க போறீங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்து அதிபதி, அவர் 12ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். தொழிலில் நிறைய முதலீடு செய்வர்கள், தொழிலாளர்களால் நன்மைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக நன்மைகள் நிறைய கிடைக்க போகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுவெல்லாம் குறைஞ்சு நீங்கள் வந்து பெரிய அளவில் ப்ரொமோஷன் ஆகிறதுக்கோ அல்லது வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செல்வதற்கோ ஒரு அருமையான வாய்ப்பு. எல்லாத்த விட முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, வெளிநாடு, வெளிமாநிலம், தூர்தேச பயணம் அல்லது அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்க அந்த நபர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு கை கொடுத்து உதவும். அது கை கொடுத்து உதவும் போது நீங்களும் உங்களுடைய முயற்சி செஞ்சீங்கன்னா பலன் வந்து ரெட்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல இந்த சிம்மராசி பெண்களுக்கு தான் ஒரு அதிகமான லாபம். ஏன்னா கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய சூரியனும் சனியும் நேருக்கு நேரம் சந்திக்கக்கூடிய மாசம். போன மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வில்லங்க வேக்கணங்களை நிறைய இருந்துச்சு, பிறரால் தொல்லைகள் ஏற்பட்டது. இது எல்லாமே இந்த மாசம் விலகி கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும், பலப்படும். வெளியிடங்களுக்கு செல்றது, சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்றது, அல்லது வந்து தன்னுடைய சொந்தக்காரர்களை விசேஷங்களுக்கு செல்றது, இது எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. குறிப்பா சொல்ல போனோம்னா பெண்களுக்கு தொழில் ரீதியாக லாபங்கள் கிடைக்கும். புதுசாக ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கோ அல்லது படிச்சுட்டு பத்த வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில் நலம் வளமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக வந்து அழகுக்கலை சார்ந்த பொருட்கள், கட்டிடக்கலை, அந்த கட்டிட தொழில் செய்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல யோகங்கள் கிடைக்கும். அடுத்து வந்து கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கெல்லாம் அந்த பலன்கள் வந்து கிடைக்க போகிறது. ஃபினான்ஸ் வந்து இந்த மாசம் முழுவதுமே பெண்களுக்கு மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் கிடைக்கிறதுனால பண பொருளாதாரத்தில் பெண்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும் ஒரு விஷயம். அடுத்து வந்து குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கோ அல்லது வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள், இப்போ பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாசம் கை கொடுத்து உதவக்கூடிய மாசமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இது எல்லாமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு முழு பலனும் பலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க. குறிப்பாக வந்து நண்பர்களாலும் உறவினர்களாலும் தாய் வழி தந்தை வழி வர்க்கத்தின் உறவுனாலும் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் போது இதெல்லாம் பயன்படுத்திங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சிம்ம மாதம், அதாவது ஆவணி மாதம் மிகப்பெரிய லாபத்தை தரப்போகிறது. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப நண்பர்களே, குறிப்பா ஒவ்வொரு ஆவணி ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மாசம் வந்து 5 ஞாயிற்றுக்கிழமை வருது. 5 ஞாயிற்றுக்கிழமையுமே சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். எல்லா உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.